ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கௌம் கண் கணபதையே வரவரத சர்வஜனமே சுமணி ஸ்வாகா. ஓம் அவுங்கிளீம் சவுங்கிளிக்காய மினி கரிமோன் நன்னிலுமிக சாம்பல சம்மன்னாடி மீதம் வந்தால் பை பாபா ஸ்வாகா. ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் தீபிகா தேவியே பாபா வசி வசி ஹூம்பர் ஸ்வாகா. ஓம் கணபதி மகா கணபதி ஓம் கணபதி கண் கணபதி மகா கணபதியோட அருள் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் எல்லாம் வல்ல இறைவனோட பாக்கியம். இறைவனோட செயல் ஒவ்வொன்றுக்கும் நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களும் கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மூலமாக நாம் நினைக்கின்ற காரியங்கள், நாம் செயல்படுத்துகின்ற விதங்கள் எல்லாமே வெற்றியாக அமையும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காலையில் பிரபஞ்ச ஆற்றலுடன் வந்து இணைந்திருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இறைவனின் பரிபூர்ண ஆசி கிடைக்க உங்களோடு நான் பிரார்த்தனை செய்வதில் இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. எதிர்பாராத எதிர்பாருங்கள். எதிர்பார்த்து செயல்படுவதை விட எதிர்பார்க்காமல் இறைவன் அள்ளி கொடுப்பதில் வல்லவன். இன்று ஒரு செயல் நடக்கும் என்று நாம் நினைத்திருப்போம். ஆனால் சிறிது காலதாமதமானாலும் அதைவிட சிறப்பாக செயல்படுத்தி கொடுப்பவர் இறைவன் மட்டுமே. ஓம் மகா கணபதி ஓம். இன்று மகாநவமி, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இன்று ஒரு சிறப்பான இறைவனின் மனதில் நினைத்து செயல்படுகின்ற செயல்படுகின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக அமையும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. காணொலியை புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெறுக. இறைவனுக்கு சமர்ப்பணமாக நாம் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். காலை பொழுது பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைவதற்கு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் செயல்கள் ஒன்றொன்றும். வணக்கம் ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி பிரபஞ்ச ஆற்றலுடன் நாம் இணைந்து நம்முடைய இஷ்ட தெய்வத்தை மனதார ஒன்றிணைத்து வணங்கினால் எல்லா செயல்களும் கைகூடும். இதை தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால் எல்லாம் அவனருளாலே அவன் தாள் வணங்கி. வணக்கம் ஐயா. காவியா அபி என்ன செய்து சரவணன் வணக்கம் அவனோமி. ஓம் சரவணபவ. இந்த புரட்டாதி மாதம் இப்படி ஒரு சிறப்பான இப்படி ஒரு சிறப்பான காலை பொழுது பிரபஞ்ச ஆற்றல் பலவிதமான செயல்கள் நம்மிடமே வந்து கொண்டிருக்குது. தினசரி நம்ம எப்போதும் காலைல ஏஞ்சி எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம்ம இப்போ இப்போ வீட்டிலே உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருந்தால் கூட இந்த ஓம் என்ற திருமந்திரத்தை சொல்லிட்டு காலைல ஏஞ்சோன்னா தண்ணி முதல்ல வைக்கணும், விளக்கேற்றணும். ஏன் தீப ஒளி ஏற்றணும்? தீபத்தில் அவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. தீபத்தை ஏற்றும் பொழுது குறைவாக ஏற்ற வேண்டும். குறைவான எண்ணெய் முழுதாக இருக்கணும். திரி இருக்கிறது இத்தோடு தான் இருக்கணும். ஒரு அரைஞ்சி அப்படியே பொறுமையாக நின்று பொறுமையாக அப்படியே அழகாக தீபம் ஒளிவிடும். அந்த தீப ஒளியில் நாம் கண்களை உற்று நோக்கினால் நம்முடைய செயல்கள் அனைத்தும் வெற்றியாகும். ஓம் விநாயகப் பெருமானை போற்றி. சந்திரமோகன் ஐயாவிற்கும் அவனருளால் அவன் தாழ்வணங்கி. நிச்சயம் கணபதி அருள் இல்லாமல் எந்த செயலும் நடைபெறாது. பலருக்கு இன்று கூட ஒரு செயல் நடைபெற்றது. புதுசாக காணொலி வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலரும் பலவிதமான இறையருளை தேடி இன்னமும் திரிந்து கொண்டிருக்கிறார்கள், அலைந்து கொண்டிருக்கிறார்கள், திரிந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லுவேன். சில சூழ்நிலை கேட்பது கொஞ்சம் வருத்தமாக தான் உள்ளோம். எந்த ஒரு செயலுக்கும் முக்கன் முதல்வன் விநாயகர் துணை இல்லாமல் எந்த செயலும் நடைபெறாது. அதுக்கான வந்து இதை மட்டும்தான் வணங்குங்கன்னு சொல்லவில்லை. எந்த ஒரு செயலுக்கும் நிச்சயம் கணபதியோட வணங்கிக்கிட்டு செயல்படுங்கன்னு தான் சொல்லுவார். பல அடியார்கள், பல சிவ தொண்டர்கள், பல தொண்டர்கள் என்ன பல சொல்லும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையில் எப்படி இருக்குது, எந்த செயலும் நடைபெறல. ஆனால் நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அனுதினமும் அவனையே நினைத்து கொண்டிருக்கேன்னு சொல்லும் பொழுது எதுவாக இருந்தாலும் ஒரு வழிமுறைன்னு ஒன்று உண்டு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அன்னைக்கே வந்து சொல்லியிருக்காங்க, பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் துவங்கு, பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் துவங்கு, கணபதி என்றிட காலனும் கைகோர்க்கும், கணபதி என்றிட அனைத்து செயல்களும் சிறப்பாகும். எதுக்காக சொல்ல வரோம், பல பேருக்கு வந்து எண்ணங்கள் வந்து சிறப்பாக இருந்தாலும் உரிய வழிமுறையை தேடாமல் இன்னும் நிறைய அன்பர்கள் அலைந்து கொண்டு தான் இருக்கார்கள். குறிப்பிட்ட வகையிலே பார்க்கலாம்.
அதனால் எந்த ஒரு செயலும் கணபதியோட அருளோட செயல்படுவது உத்தமம். நீங்கள் யாரை வேணாலும் வணங்கலாம், உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ. மனமும் உள்ளுணர்வும் ராசி மண்டலமே. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மனமும் உள்ளுணர்வும் ராசி மண்டலம். இன்று ஒரு சிறப்பாக அவன் அருளாலே அவன் தருள் வணங்கி இந்த காணொளியை எல்லாம் வல்ல கணபதியை காண்பதற்கு இப்போதைக்கு பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் ஓம் கணபதியே போற்றி, ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் ஸ்ரீ குபேர கணபதி போற்றி, ஓம் வக்ரதுண்டாய கணபதியே போற்றி. எப்படி ஒவ்வொரு செயலும் அவர்கிட்ட அனுமதி பெற்று செயல்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, அவருடைய செயலுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லாமல் எப்படியா இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்க போகிற நம்பிக்கை, நடத்தி கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட அவர் மேலே பாரத்தை போட்டு நாம் எப்போதும் ஒன்று நடத்திக்கணும். வீண் டென்ஷன், வீண் அலைச்சல், வீண் வீணாக பல விதமான சில பேர் நல்லது செய்கிறேன்னு நினச்சிட்டு கயனி பண்ணல கைவிடுவான்னு ஒரு கதை பழமொழியே உண்டு. ஏன் எல்லாம் அவன் நடத்தி கொடுப்பான். எல்லா வல்ல இறைவனை வந்து நாம் மனசார நினச்சோம்னா எல்லாத்தையும் அவன் பார்த்துக்குவான். நம்பிக்கையோட நீங்கள் உங்கள் செயல்பாட்டை எதுவும் செய்யலாம். அதான் சொன்ன, பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் தூங்கு, அது எல்லாமே நன்மையும் முடியும். மனசார நினச்சிட்டு நீங்கள் எது வேணால் செய்யலாம். குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஏன் திருப்பதி வேலுமலையான பார்க்க போகிறதாலும் சரி, இல்லை திருநள்ளார் சனீஸ்வர பகவானை பார்க்கறதாலும் சரி, எந்த ஒரு செயலுக்கும் அடித்தளம் அவரே. மகா கணபதியே, ஓம் கணபதி, கங்கணபதி, மகாகணபதி. அவன் இந்த ஒரு பத்து பதினோரு நாள் இந்த வாட்டி வருது. இந்த வாட்டி நவராத்திரி திருவிழா நாளையோட முடியுது. புதுசாக காணொலிக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனருள் கிடைக்கும். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இறைவனருள் பெறுங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, பல தேவலோக ரகசியங்கள் காணொளி இது. இந்த காணொளி எனக்காக மட்டுமில்லை, இன்று நான் உங்களை நேரில் சந்திப்பேன் என்று நானே நினைத்தது கிடையாது. என்னுடைய கனவுல பிரபஞ்ச ஆற்றலோட தினசரி காலையில் கிடைச்சிக்கும். தினசரி கிடைக்காது, அப்பப்போ காலையில் மட்டும் பிரபஞ்ச ஆற்றலோட எந்த நேரம் இருக்கிறது. ஏன்னா காலையில் பாதி பேர் நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் பல கனவுகளுடன் தூங்கி கொண்டு இருப்பார்கள். ஒரு சில பேர் மட்டும்தான் வந்து காலைல ஏஞ்சி அந்த நாலு மணிக்கு நமக்கு முன்னோர்லாம் பார்த்திங்கன்னா அதில் நாலு மணிக்கு ஏஞ்சி ரொட்டீனாக அவங்கவுங்க வேலையை பார்க்கும்போது அதில் உள்ள சிறப்பான சந்தோஷம் எதுவுமே கிடையாது. அன்றைய பொழுது அவ்வளோ சிறப்பாக. நீங்களும் அதை முயற்சி செய்யலாம். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். சிவாய நம. ஓ நம சிவாய. சிவமேசனம் வரமே அகிலம் காக்கும் அருளும் அண்ணாமலையார் அருளைய. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆதி சிவசக்தி. கண்டிப்பாக சிறப்பு. எல்லாம் வல்ல இறைவன். நீங்கள் போடும்போது, நீங்கள் இந்த பதிவு செய்யும்பொழுது எண்ணங்கள் அப்படியே வந்து மனம் விட்டு வெளியில் வரும்பொழுது அதை நான் இது வந்து எனக்கே கிடைத்த, எனக்கே இல்லை, இந்த காணொளி பார்க்கின்ற அனைவருக்கும் கிடைத்த திருமந்திரம். ஆதி சிவசக்தி சுவாமி. இப்போ முழுமையாக இதை பற்றி இப்போ தான் ஒரு இரண்டு நிமிடம் சொன்னேன். கண்டிப்பாக மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் ஓம் கம் கணபதியே நமஹ. ஓம் முருகன் முதல்வனே நமக போற்றி. ஓம் மும்மூர்த்திகளில் முதல்வனே போற்றி. ஓம் திக்கெட்டும் ஆள்பவனே போற்றி. ஓம் சிறப்பு. இதுதான் நீங்கள் இப்போ இன்று காணொலியில் மிகச் சிறப்பாக ஒரு அன்பர் ஆதி சிவசக்தி அடியாருக்கு அடியேன் அவர் சொல்கின்ற இதேமாரி உண்மையே மனம் ஒன்றோடு ஒன்று இணைந்து சிவத்திடம் ஐக்கியமானால் எல்லா செயல்களும் சிறப்பாக அமையும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ.